சத்குருவே சரணம். குழந்தையை தத்து கொடுப்பது எப்படி? அதுக்கு சில வழிமுறைகள் நம் முன்னோர்கள், பெரியவர்கள், ஜோதிடர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ குழந்தை தொடர்ந்து அழுதுகிட்டு இருக்கும், சாப்பிடாது, நேரம் சரியில்லை, கிரக பலன்கள் சரியில்லை, அதனால் தத்து கொடுத்து வாங்க, குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். சில கண்டங்கள் இருக்குது குழந்தைக்கு, நிறைய கண்டங்கள் இருக்குது குழந்தைக்கு. பாலாரிஷ்ட கண்டம்னு பேர். 5 வயதிற்குள்ளே நிறைய கண்டங்கள் வரும் குழந்தைகளுக்கு. அது நிறைய பேருக்கு நான் எடுத்து சொல்லி அவர்கள் தத்து கொடுத்து குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் குழந்தையை தத்து கொடுப்பாங்க. தத்து கொடுப்பது எங்கன்னா முருகன் கோயிலில் மட்டும்தான் தத்து கொடுக்கணும், வேறு கோயில்களில் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமையில் குழந்தையை எடுத்துகிட்டு போய் அதுக்கு எல்லா அபிஷேகம் பண்ணணும். குறைந்தது 3 அபிஷேகம் பண்ணணும். பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், தேனபிஷேகம் பண்ணி அதன் பிறகு மாலைகள்லாம் வாங்கி கொடுத்து அலங்காரம் செய்து குழந்தையை கொண்டுட்டு போய் அந்த முருகனுடைய பாதங்களில் வச்சு அதன் பிறகு அந்த மந்திரங்கள், மந்திர அதெல்லாம் அர்ச்சகர் சொல்லுவார், மந்திர உச்சாடனங்கள்லாம் சொல்லி அந்த குழந்தையை வச்சுட்டு பெற்றோர்கள் 3 முறை முருகனை சுற்றி வந்து அதன் பிறகு குழந்தையை எடுத்துக்கொண்டு தவிட்டை கொடுத்துடணும். தவிட்டை வச்சுட்டு குழந்தையை வாங்கிட்டு வந்துடணும். ஒரு குறிப்பிட்ட நாள் அவங்களே சொல்லுவாங்க, 5 நாள் இல்லை 7 நாள் கழித்து திரும்ப போய் அந்த தவிட்டை வாங்கிக்கிட்டு தென்னம்பிள்ளையை கொடுத்துடணும். இந்த பிள்ளைக்கு பதிலாக தென்னம்பிள்ளையை கொடுத்து தவிட்டை வாங்கிட்டு வந்து அது கோமாதா குடிக்கிற அந்த தீர்த்தம் இருக்கும், தொட்டியில் அந்த கழனி தண்ணியோடு கலந்துடணும் தவிட்டை, அது சாப்பிட்றணும். அந்த தோஷங்களை அதில் போயிடும். அது மாதிரி முருகனுக்கு 3 முறை சுற்றி வந்து அந்த தென்னம்பிள்ளையை கொடுக்கும் பொழுது அந்த கோயிலில் எங்கேயோ ஒரு பக்கத்தில் அதை வைக்க சொல்லுவாங்க. அந்த தென்னம்பிள்ளை வளர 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 குழந்தையினுடைய ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லபடியாக அது வளரும், எந்த குறைகளும் இருக்காது, எந்த கண்டங்கள் இருந்தாலும் நீங்கிவிடும். இப்படி குழந்தையை தத்து கொடுத்து தத்து எடுக்கணும். தத்து கொடுத்துறது மட்டும் இல்லை, தத்து எடுத்துடணும் நம்ம திரும்ப. இது வந்து முருகனுக்கு கொடுத்த குழந்தை, அந்த முருகனிடமிருந்து நாங்கள் தத்து எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னு பெற்றோர்கள் எடுத்துக்கணும். அப்படி கொடுத்துட்டு அந்த சிறப்பாக நீங்கள் அதை செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே செய்துட்டீங்கன்னா குழந்தைக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நல்லா சாப்பிடும், நல்லா தூங்கும், எந்த குறையும் இருக்காது. அது எல்லாம் முருகன் பாதத்திலேயே சரியாகிவிடும். இது நம்ம முன்னோர்கள் செய்கின்ற பழக்கம், ஜோதிடர்களும் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பழக்க வழக்கங்கள்னால குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சரிங்களா? முறைப்படி செய்யுங்க. சத்குருவே சரணம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.